நாடு முழுவதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக மத்திய அரசு 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகாரில் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து பேசிய பிரதமர், கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு 4 கோடிக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு அதிக வருவாய் கிடைக்க மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும், பிரதமரின் விவசாய நிதி திட்டத்தின் கீழ் 3 லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த சில ஆண்டுகளாக பீகார் இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்புகளை பெற்று வருவதாகவும், மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து செயல்படுவதால் பீகார் வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் கூறினார். இந்த மாநிலத்தில் உள்ள வளங்கள் வளர்ச்சிக்கான கருவிகளாக மாறிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். முன்னதாக பொதுக்கூட்ட மைதானத்திற்கு சென்ற பிரதமருக்கு வழிநெடுகிலும் பூக்களை தூவி பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரதமருடன் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், துணை முதலமைச்சர்கள் சாம்ராட் சௌத்ரி மற்றும் விஜய் சின்ஹா ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பீகாரில் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து புதிய மின்னணு தொழில்நுட்ப பூங்காவை திறந்து வைத்த பிரதமர் 4 புதிய அம்ரித் பாரத் ரயில்களையும் தொடங்கி வைத்தார். இது தவிர 61,500 சுய உதவி குழுக்களுக்கு 400 கோடி ரூபாய் நிதி உதவியையும் பிரதமர் narendramodi வழங்கினார். பீகார் பயணத்தை தொடர்ந்து மேற்கு வங்கத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறைக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய காவல் விளையாட்டு கட்டுப்பாட்டு வாரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், விளையாட்டுத்துறைக்கு பட்ஜெட்டில் மத்திய அரசு 5 மடங்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும், 2036 ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியா தயாராகி வருவதாகவும் கூறினார். 3000 விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் 50,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் விரிவான திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒடிசா மாநில இளைஞர்கள் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்து வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அவிநாசி அருகே தொழிற்பேட்டை வளாகத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர், ஆயத்த ஆடை தயாரிக்கும் நிறுவனங்கள் செயல்படும் விதம் குறித்து உரிமையாளர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அங்கு நடைபெற்ற தொழில்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், கோவை மற்றும் திருப்பூர் பகுதிகளில் உள்ள ஜவுளித்துறை நிறுவனங்களை பார்வையிட்டதாக கூறினார். தமது சொந்த மாநிலம் ஒடிசா இந்த பகுதியுடன் தொடர்பில் இருப்பதாகவும், ஒடிசா இளைஞர்கள் இங்கு அதிக அளவில் பணியாற்றுவதாகவும் கூறினார். இதன் மூலம் தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்கள் முக்கிய பங்காற்றுவதாகவும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். நொய்டாவில் ஐநா அமைப்புக்கான சர்வதேச இயக்க மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை அடைந்து வருவதாகவும் நாட்டின் வளர்ச்சிக்காக இளைஞர்கள் தங்கள் பணியை அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மற்றவர்கள் மீது அக்கறை கொள்வதுடன் தங்கள் வேலையிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தேசத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் தனிநபரின் பங்கு முக்கியமானது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த 11 ஆண்டுகளில் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமான பணி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இணையமைச்சர் ஹர்ஷ் மல்கோத்ரா தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற சாலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் வகையிலும் அனைவருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் உலகத்தரம் வாய்ந்த சாலை மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக கூறினார். நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை தற்போது 1.46 லட்சம் கிலோமீட்டராக விரிவடைந்துள்ளதாக கூறினார். நவீன நெடுஞ்சாலைகள் வெறும் சாலைகள் மட்டுமல்ல, தொழிற்சாலைகளுடன் மக்களை ஒன்றிணைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மும்பையில் உள்ள தேசிய திரைப்பட வளர்ச்சிக் கழக வளாகத்தில் இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் வளாகத்தை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் கூட்டாக திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இளைஞர்களின் படைப்பாற்றலை மேம்படுத்தும் வகையிலும் தொழில்கள் முன்னேற்றத்திற்கும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார்.